அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வாரம் இரு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நான் வந்து இருபத்தி ஏழாம் தேதி, ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி நான் மெரினா கடற்கரையில் இருக்கிறேன். இன்னைக்கு வந்து நேற்று வந்து இந்த அலை அலைகள் வந்து ஒரு ஆளை வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு. அதனால இன்னைக்கு வந்து யா- பெரிய பெரிய ராட்சச அலைகள் வர்றதுனால இன்னைக்கு யாரும் இந்த மெரினா கடற்கரையில வந்து குளிக்கிறதுக்கு இது பண்றதுக்கு இல்லை. போலீஸ்காரங்க வந்து ஆஹ், யாரும் அனுமதிக்கலை. நிறைய இங்க பாதுகாப்பு போட்டிருக்காங்க. யாரையும் வந்து குளிக்கிறதுக்கு இல்லை. ஒரு கரையோரமா நின்று தான் எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க உங்களுக்கு காட்சிப்படுத்துறேன். நீங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ பெரிய அலைகள் வந்துட்டு இருக்குது. யாரையுமே வந்து குளிக்க விடல இல்லையா? அதனால பார்த்துக்கோங்க. இப்ப காட்டுறேன் பாருங்க எல்லாத்தையும்.
வரல, அதெல்லாம் வரல. ஒரே குளிச்சு அதுதான் நான் இல்ல தருவேன். கையால இது வரல விளையாட்டான்.
உள்ள போயிடு, உள்ள போயிடு. ஆ ஆட்டம் எங்க? இப்போ அப்படியே மேலே இது மேலே ஸ்லோவாக மூவ் பண்ணு.
யா, இங்கிட்டு வா, அப்படியே நான் இருக்கிற பக்கம் வா. பாரு, எல்லாரும் போலீஸ்காரங்க காட்டு, போலீஸ்காரங்களை காட்டு, போலீஸ்காரங்க. யா, போவாத, பாத்துக்க. You are from where you from?
Bangalore.
Mangalore. How is how is how is Chennai beach? How is?
Super.
Very nice, huh? But you cannot today. You cannot uh, take a bath.
Enjoyed.
Yeah, <laughs> you because there is injured. That's why the police are keeping the. So very nice, huh?
Thank you. Thank you.
Okay. Hey, இங்க வா மஹதியா,
நீ என்ன வரவே இல்லை.
எங்க இருந்து வரீங்க? சும்மா சொல்லுங்க, எப்படி இருக்குது இந்த பீச்? எப்படி இருக்குது
நாங்க வந்து நாங்க வந்து திண்டி திண்டிவனத்துல இருந்து வரோம்.
சொல்லுங்க. கிட்ட வா. ஆ,
இந்த பீச் வந்து பார்க்கறதுக்கு நல்லா வந்து அப்படியே வந்து கொஞ்சம் புது மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. ஸோ சென்னை வந்து ஒரு புது ஒரு அனுபவத்தை கொடுக்குது.
சரி.
ஸோ இங்கே வந்து நிறைய விஷயத்தை வந்து கற்றுக்கிட்டோம், நல்லா இருக்கு.
இன்னைக்கு வந்து குளிக்கிற மூடுல வந்தீங்களா, இல்ல சும்மா பார்த்துட்டு போற மூடுல வந்தீங்களா?
சும்மா வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி தான்.
இன்னைக்கு வந்து எல்லாம் இன்னைக்கு தடை விதிச்சிருக்காங்க குளிக்கிறது தெரியுமில.
ஓகே.
நேற்று வந்து ரெண்டு பேரும் இன்ஜூர்ட் ஆகிட்டாங்க.
ஓகே,
நல்லா ஜாஸ்தியா வந்து அதனால இன்னைக்கு யாருமே குளிக்க விடல, தெரியுமா? அது ஆ, அது வந்து இன்னைக்கு வந்து யாரையும் குளிக்க விடல, போலீஸ்காரன் வந்து ரவுண்ட் அப் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை தெரியாது.
Okay, thank you. எழுதணும் கிளியரா, பெருசா எழுது, எழுந்திரிச்சுக்கிட்டு எழுது, எழுந்திரிச்சுட்டு. Stop stop. யாழ்ப்பாணம் எப்போ வந்தீங்க?
வந்தீங்க?
பதினாறாம் தேதி வந்தோம்.
பதினாறாம் தேதி வந்தீங்க. இன்னைக்கு தேதி வந்து இருபத்தி ஏழாம் தேதி. எத்தனை நாள் ஸ்டே பண்ணுறீங்க?
நாங்க ஒன் மந்த் பிளான் தான் வந்தோம்.
One month plan. இப்போ வந்து இந்த பீச்சுக்கு எத்தனை தடவை இது வந்திருக்கீங்க? இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஓகே, எப்படி இருக்குது இந்த பீச்சு? மெரினா பீச் எப்படி இருக்குது?
பீச் நல்லா இருக்கு.
ஆ, எவ்வளோ எப்படி?
விவரம் குளிக்கலாம் தெரியுது. விவரம் குளிக்கல, கடல்ல இறங்கி குளிக்க மாதிரி
ஆ, காரணம் என்னன்னா நேற்று வந்து ரெண்டு பேரும் கொண்டு போய்
கொண்டு போயிருக்கு பத்து வயசு பிள்ளை.
ஆமா, பத்து வயசு பிள்ளைய கொண்டு போட்டுனா இன்னைக்கு குளிக்க விடலை இன்னைக்கு, சரியா? அதனால வந்துட்டு இன்னைக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க, தடை விதிச்சிருக்காங்க. அதான் வந்து ஓகே, என்ஜாய் பண்ணுங்க. ஸ்ரீலங்கால எங்க போய் ஜாஃப்னா? ஆ, ஜாஃப்னா தமிழ் தெரியும்ல? தமிழ் தான், சிங்கள நை. ஆ okay, thank you. Ah Okay, நம்ம මොකද්ද නම මොකද්ද?
Thank you.
நம்ம
நான்
சிங்கள நாங்க சிங்களம் இல்லை, தமிழ் தமிழ்.
සිංහල නයි, සිංහල දන්නවා கொஞ்சம். කොහමද? හොඳයි. How are you? Fine. Ah, Tamil. You Sinhala. කොහමද? හොඳයිද? ආ හොඳයි, හොඳයි.
நீங்க யார் உங்களுக்கு? நாங்க யார்?
எல்லாம் பேட்டி பேட்டி எல்லாம் வந்து எங்க எப்போ வந்தீங்க ஸ்ரீலங்கால இருந்து? ஸ்ரீலங்கால இருந்து எப்போ வந்தீங்க?
Ten days.
Ten days. எப்படி இருக்கு இந்த பீச்சு? இன்னைக்கு குளிக்க விடலன்னா நேற்று நவது நேற்று இங்க ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் வந்து கொண்டு போயிடுச்சிங்க. ஆமா, அதனால வந்து இங்க இப்போ வந்து இப்போ குளிக்க விடல. நாளைக்கு வந்தீங்களா இல்லை நாளை மறுநாள் வந்தீங்களா குளிக்க விடுவாங்க. இன்னைக்கு கூட்டம் ஜாஸ்தி தானே. இன்னைக்கு சண்டே, சாட்டர்டே சண்டே வந்து கூட்டம் ஜாஸ்தி இருக்குன்னா குளிக்க விட மாட்டாங்க. மற்ற நாள் வந்தீங்கன்னாக்கா குளிக்க விடுவாங்க.
இது கடல் கொஞ்சம் ஊத்த ஊத்துற மாதிரி இல்லை கடல் தண்ணி கொஞ்சம் ஊத்துற மாதிரி.
ஆ இல்லை இல்லை இல்லை, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ இன்னைக்கு கொஞ்சம் அலை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் மண்ணை கொண்டு வருது. சூப்பர் இது. Okay, stop. ஆ சரி, இல்லை இது
நீங்க லைவ்ல வர்றீங்களா?
Creativity channel
subscribe பண்ணுங்க.
பெல் பட்டனை
எடுக்கிற மாதிரி.
அப்பா உங்களை பேட்டி எடுக்குமா?
எங்கேருந்து வர்றீங்க? எங்கேருந்து வர்றீங்க?
புளியாந்தோப்னா புளியாந்தோப் புளியாந்தோப்.
ஆ சாரி, புளியாந்தோப்பு. ஆ okay okay.
இந்த மாதிரி வரையணும் அப்படியே லைனா. Okay, yeah, YouTube channel start பண்ணு.
YouTube channel.
You are from where is? West Bengal.
Yes.
How West Bengal. When you came here? How many days here?
Four days.
Four days. How is this uh, beach? Is good or uh, what do you think about this beach?
Very good, very good, very good.
Very, very this view, view is very beautiful. It's like so very nice.
Very nice. Okay. Yeah. But you cannot take a bath today because of there is two days uh, before injured uh, peoples. That's why today cannot uh, cannot take a bath. That's why uh, not allowed. Police are uh, stopping these people to take a bath.
Yes, yes.
So thank you.
Okay.
Thank you.
Thank you.
Okay, thank you.
Okay. ஏய் இரு, அப்புறம் இது கொஞ்சம். ஓகே, ஸ்டாப் பண்ணு. ஆ, ஓகே, ஸ்டார்ட் பண்ணு. ஓகே, எங்கேருந்து வந்துருக்கிறீங்க?
நாங்க வந்து கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூர்லேருந்து வந்துருக்கிறீங்க. எப்போ வந்தீங்க?
இன்னைக்கு காலையில.
இன்னைக்கு காலையில். வேற வேலையாக வந்திருக்கிறீங்க. ஆனால் வந்து பீச்சுக்காக இதுக்காக வந்தீங்களா? வேற வேலையாக வந்துட்டு இன்னைக்கு பீச்சுக்காக வந்திருக்கிறீங்க. எப்படி இருக்குது இந்த பீச்சு?
சூப்பரா இருக்குங்க.
நல்லா இருக்குது. இது இதுவரை எத்தனை தடவை வந்திருக்கிறீங்க?
அஞ்சு தடவை வந்திருக்கோம். நாங்க ஒரு ஏழு தடவை வந்திருக்கோம்.
அஞ்சு தடவை. Come on, where from?
நான் கேரளா.
Kerala. எல்லாம் ஒரே ஃப்ரீ இது.
இல்ல, பாலக்காடு, கொல்லம்.
Palakkad, Kollam, Kerala. Okay, nice. How many days you came here? எத்தனை நாள், எத்தனை முறை வந்திருக்கு?
Two days, two days.
இவிட மூணாவது தடவை வந்திருக்கு.
மூணாவது முறை வரோம்.
எப்படி இருக்குது இந்த இது? நல்லா இருக்கா? குளிச்சியா இதுவரை முன்னி முன்னாடி வந்து இவட குளிச்சிருக்கா?
இல்ல இல்ல, குளிச்சிட்டு இல்ல, குளிச்சிட்டு இல்ல.
இல்லை, இதுவரை குளிக்கல. ஆ, அது சரி.
என்ஜாய் தான், என்ஜாய் மட்டும்தான்.
அங்கே அங்கே இல்லை, என்ஜாய் மட்டும்தான். ஓகே, குளிச்சாலும் நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து அலை ஜாஸ்தியாக இருக்கிறதால யாரையும் குளிக்க விடலை. நேற்று முன்னாடி நாள் வந்து ரெண்டு பேரை கொண்டு போயிடுச்சு. அதனால இன்னைக்கு வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இல்லாட்டி நிறைய பேர் குளிப்பாங்க. அலை ஜாஸ்தியாக வருதுல்ல, நல்லா ஹைட்டா. அதனால ஆ ஆமாம் ஆமாம்.
கண்டுபிடிச்சிட்டாங்களா? அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா?
இல்லை, போயிடுச்சு, அவ்வளோதான்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க.